ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் சீறிய தென்றலவளை சிறை கொண்ட சினமவன் நாவல் பகுதி இருபத்தி இரண்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இசையின் கார் சென்ற திசையை நோக்கி ரத்னவேல் பைக்கை செலுத்தினாலும் கண்ணெட்டும் தூரம் வரை இசையின் காரை காணவில்லை. என்னடா சக்தி, ஆளையே காணுமே. இசை பெரியப்பா அட்ரஸ் இருக்குல்ல, அப்படியே நேரா அவ வீட்டுக்கே போயிடலாமா? ரத்னவேல் கேட்க, போலாம் தான், ஆனா பெரியம்மா ரொம்ப அவசரம்னு சொல்லில ரெண்டு பேரையும் அனுப்பி வச்சாங்க. அதுவும் சரிதான். அப்படின்னா திரும்பி வீட்டுக்கு போயிடலாமா? இப்போதைக்கே அதுதான் சரி. இப்பதான் முன்னாடி மாதிரி இல்லையே, இருட்டுல கருப்பு பூனையை தேடுற நிலை இல்லையே. ரத்னவேல் பைக்கை பெரியம்மா வீட்டை நோக்கி திருப்பினான். காரில் ஏதோ சிறு கோளாறு என்று ஒர்க் ஷாப்புக்குள் இசை காரை கொண்டு சென்றதால் தான் அவர்களால் இசையை காண முடியவில்லை. ஒர்க் ஷாப்பையும் தாண்டி அவர்கள் வந்திருந்தார்கள். அவர்கள் திரும்பி செல்லும் போது இசை அவர்களுக்கு முதுகை காட்டி ஒர்க் ஷாப்புக்குள் நின்று கொண்டிருந்தாள். இப்போதும் அவர்கள் அவளை காணவில்லை. இசையும் அவர்களை காணவில்லை. ரத்னவேல் அமைதியாக பைக்கை ஓட்டி கொண்டிருக்க, என்னன்னா எதுவுமே பேசாம பைக்கை ஓட்டிட்டு இருக்க? இல்லடா, நான் ஒரு விஷயத்தை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன். என்ன விஷயம்? எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல. என்ன? சங்கீதா ஏன் அவளுடைய பேரை மாத்தி என்கிட்ட சொல்லணும்? நீ எதுக்காக உன்னுடைய பேரை மாத்தி சொன்ன? அது நான் ஒரு பணக்காரன் தெரிஞ்ச சங்கீதா என்ன காதலிக்க கூடாதுன்னு நினைச்சேன். இதே மாதிரி அவங்களும் நினைச்சிருக்கலாம்ல. அட ஆமா, அது சரிதான், நான் அதை யோசிக்கல. இருவரும் வீடு வந்து சேர்ந்து விட்டனர். மறுநாளும் வந்துவிட்டது. திருமணமும் மிகவும் கம்பீரமாக நடந்தேறி முடிந்தது. மாலை ஐந்து மணி ஆன போதுதான் அனைத்து சடங்குகளும் முடிவடைந்து மணமக்களை பெரியம்மா வீட்டில் கொண்டு வந்து சேர்த்தனர். நாளைதான் சக்தியின் குடும்பம் ராஜபாளையம் கிளம்புகிறது. அண்ணா, நான் மெதுவா கிளம்பிடவா? சக்தி கேட்க, என்னன்னு சொல்லிட்டு கிளம்புவ? ஒரு ஃப்ரெண்டு சிவகாசியில இருக்கான், போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறேன். ஓகேடா, ஆனா நேத்துக்கு நம்ம சூப்பர் மார்க்கெட் போனோமே பைக்கு, அது என்னவோ மக்கர் பண்ணதான். எப்படி போவ? ரஞ்சித்து கிட்ட கார் கீய வாங்கிட்டு போயிடுறேன். சரி, போயிட்டு சீக்கிரமா வந்துடு, வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சந்தேகம் வந்துட போகுது. சக்தி நண்பனை பார்க்க செல்வதாக கூறிவிட்டு கிளம்பிவிட்டான். நேற்று சந்திரகலா அவனது வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிய முகவரியை நோக்கி புது மாப்பிள்ளை ரஞ்சித்தின் கார் பாய்ந்து கொண்டிருந்தது. இசையின் பெரியப்பா வீட்டை நெருங்கும் போது அவனுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி. அதோ பட்டு சேலை உடுத்தி தலை நிறைய மல்லிகை சூடி கையில் அட்சதை கூடையோடு அவன் முன்னால் நடந்து செல்லும் அந்த பெண், அது இசை அல்லவா? கோயிலுக்கு சென்று திரும்புகிறாள். அருகில் ஒரு கோயில் இருப்பதை அவனும் கவனிக்கவே செய்தான். கார் அவளை உரசியபடியே வந்து நின்றது. யாரது என்று பார்த்தவளை காரில் கதவை திறந்து உள்ளே இழுத்தான் சக்தி. அதிர்ந்து போனவள் அது சக்தி என்று கண்டு மூச்சை இழுத்து விட்ட பின் முகம் மலர்ந்தாள். நீங்களா? எஸ்.
என்ன இது இப்படி ஷாக் கொடுக்குறீங்க? ம், எனக்கு கூட ஷாக் தான். நான் உன்னை புதுக்கோட்டை, பங்களூரு இந்த ரெண்டு இடத்துலயும் ஃபுல்லா தேடிட்டேன். ஆனா நீ என் கண்ணுல சிக்கவே இல்ல. தேனிசைன்னு ஒரு பெரிய கோடீஸ்வரி இருக்கான்னு புதுக்கோட்டையில விசாரிக்கும் போது சொன்னாங்க. ஆனா அது நீ இல்லைன்னு நினைச்சது என்னோட தப்பு தான். உங்க அக்கா பேரு கூட சங்கீதா இல்ல, பூங்குழலி. அவங்க உன்னோட சொந்த அக்கா இல்ல, பெரியப்பா பொண்ணு. இது மட்டும் இல்ல, உன்னுடைய அட்ரஸ் உட்பட எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சது உன்னோட அக்கா ஃப்ரெண்டு சந்திரகலா தான். அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. நான் பல தடவை புதுக்கோட்டை வந்திருந்தேன். ஒரு தடவை கூட நீ என் கண்ணுல சிக்கவே இல்ல. நீ கூடவா என்ன பார்க்கல? சிரித்தவள், ரெண்டு மூணு தடவை பார்த்தேன், ஆனா கண்டுக்கல. ஏன்? உங்க ஃபேமிலி மன்னிப்பு கேட்டும் அவங்க என்ன நம்ப தயாராகல. உங்களை அந்த அழகான கூட்டுக்குள்ள இருந்து பிரிக்க எனக்கு விருப்பமும் இல்ல. அழகாக, மிகவும் அழகாக இருப்பவளின் பேச்சையும் அவளையும் ரசித்தவன், இன்னைக்கு என்ன விசேஷம், இவ்வளவு அழகா சேலை கட்டி கோயிலுக்கு போயிட்டு வரீங்க, பார்க்க கூட ரொம்ப அழகா இருக்கீங்க. எனக்கு என்னுடைய பிறந்த நாள். வாவ்! சட்டென்று அவள் கரத்தை பிடித்து குலுக்கியவன், happy birthday to you dear என்றான். Thank you என்றவளின் விழிகளில் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு. அவள் தன் தழுவல்களை விரும்புகிறாள் என்பது அவனுக்கு புரிந்தது. இன்னைக்கு உங்களை பார்க்க மாட்டேன் நானு ஏங்கிட்டே இருந்துச்சு மனசு. உங்களை பார்க்கணும், இன்னைக்கு பார்க்கணும்னு கடவுள்கிட்ட மனசார வேண்டிட்டே வந்தேன். பார்த்தா முன்னாடி வந்து நிக்கிறீங்க. என்னை பார்க்கணும்னு மட்டும்தான் உன் மனசு ஏங்கிச்சா? அவள் பதில் கூறவில்லை. என்ன பேச்சையே காணோம். அவள் விழிகள் நிறைந்து விட்டது. ஏய், பிறந்த நாள் அதுவுமா அழறியா? என்னாச்சு? ஒரு விசும்பல் சத்தத்தோடு அவனை சட்டென்று கட்டி கொண்டவள் அவன் மார்பில் முகம் புதைத்து அழுதாள். இல்ல, உங்களை பார்க்கணும்னு மட்டும் இல்ல, உங்களை இப்படி கட்டி பிடிச்சுக்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்தது. உங்களுக்கு பொண்ணு பாக்குறதா கேள்விப்பட்டேன். அந்த நேரத்துல இருந்து மனசு துடிச்சிட்டே இருந்தது. உங்களை இழந்துடுவேணும்னு பயந்துட்டே இருந்தது. அந்த வலியை தினம் தினம் மனசுல சுமந்த என்னுடைய இதயம் நொறுங்கியே போச்சு. எனக்கு உங்களை பிடிக்கும், ரொம்ப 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 பிடிக்கும். அவன் கரம் அவளை இன்னும் இறுக்கமாக, இன்னும் இன்னும் இறுக்கமாக கட்டி கொண்டது. அவளது விசும்பல் அடங்கவில்லை. ஏய், அவள் தாடியை பிடித்து உயர்த்தியவன், நீ என்ன புரிஞ்சுகிட்டது அவ்வளவுதானா? உன்னை மறந்துட்டு இன்னொருத்திய மனைவியாக்கிப்பேன்னு நீ எப்படி நினைக்கலாம்? நீ என்னுடைய உயிராச்சே. அவள் விசும்பல்கள் இன்னும் அடங்கவில்லை. நீங்க என்ன மறக்க மாட்டீங்க, ஆனா உங்க வீட்டுல இருக்கிறவங்க என்ன மன்னிக்கவும் மாட்டாங்க.
கடைசியில அவங்க பேச்சுக்கு கட்டுப்பட்டு நீங்க யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன பண்றது? இப்போது அவனது எந்த வார்த்தையும் அவளுக்கு ஆறுதல் அளிக்காது என்று அவனுக்கு தெரியும். அவள் இப்போதும் விசும்பிக் கொண்டேதான் இருக்கிறாள். அந்த விசும்பல்களை ரசித்தவன் மெல்ல குனிந்து அவள் இதழை ஆசையாய் சிறைப்பிடித்தான். அவளது விசும்பல்கள் அடங்கி போனது. அவளை அவன் விடும்போது அவள் இதழ்கள் மட்டுமல்ல முகம் கூட சிவந்து போயிருந்தது. காரை மெதுவாக அவன் திருப்பினான். ஐயோ, நான் இறங்கல, உன்னை இறக்கி விடுறதா எனக்கு ஐடியாவும் இல்ல. ஐயோ, வீட்டுல தேடுவாங்க, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். கோயிலுக்கு தான் போயிருக்க, கொஞ்ச நேரம் சாமி முன்னாடி உட்கார்ந்து இருக்கணும்னு தோணிச்சு, அதனால நீங்க ஒரு மூணு நாலு மணி நேரம் கோயில்லயே உட்கார்ந்துட்டீங்க. ம் ம் நம்பிடுவாங்க. இப்ப எங்க போறோம்? உன்னுடைய பிறந்த நாள்னு சொல்லிட்ட, உனக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி தர வேண்டாமா? உங்களை பார்த்ததே பெரிய கிஃப்ட் தான், நீங்க கொடுத்த முத்தம் அதை விட பெரிய கிஃப்ட், அது போதும். ஆனா எனக்கு போதாதே, உன் கூட இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கணும்னு ஆசையா இருக்கு. சற்று தள்ளி அமர்ந்திருந்தவள் மெல்ல நகர்ந்து அவனோடு ஒட்டி உரசி அமர்ந்தாள். அதை ரசித்தபடியே தலையை திருப்பி அவளை பார்த்தவன், இந்த மாதிரி சந்தோஷமா உன் கூட காலத்துக்கு வாழணும், கூடி சீக்கிரமே என் வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டையும் பேசி அவங்க மனசை மாத்தி உன்னை என் கூட கூட்டிட்டு போயிடுறேன். கார் மெல்ல நகர ஆரம்பித்தது. அந்த பெரிய நகைக்கடை முன் காரை கொண்டு வந்து நிறுத்தியவன் ஒரு அழகான வைர மோதிரத்தை வாங்கி அவள் விரலில் அணிவித்தான். அதன் பிறகு அவளோடு ஒரு ஹோட்டலுக்கு வந்தவன் அவள் விரும்பிய அனைத்தையும் வாங்கி கொடுத்த பிறகு காரை அவளது வீட்டை நோக்கி செலுத்தினான். ஒரு வழியாக மனமில்லா மனமோடு அவள் வீட்டு வாசலில் அவளை கொண்டு வந்து விட்டவன் காரிலிருந்து இறங்க முயன்றவளை சட்டென்று இழுத்து அணைத்து அழுத்தி அவள் இதழில் ஒரு முத்தம் பதித்த பிறகுதான் அவளை விடுவித்தான். நாணத்தில் சிவந்தவள் அவன் விலகியதை விரும்பாது அவனை கட்டிக்கொண்டு சில நொடிகள் அப்படியே அமர்ந்து விட்டாள். வீட்டுல தேட மாட்டாங்களா? உன்னை நான் என் கூட கூட்டிட்டு போயிடவா? அவன் குறும்பாக கேட்க, வர எனக்கும் ஆசைதான், உங்க வீட்டுல ஒத்துப்பாங்களா என்று கேட்டவள் அவனிடமிருந்து விலகி காரிலிருந்து இறங்கிக் கொண்டாள். எப்ப புதுக்கோட்டை கிளம்புற என்று கேட்டான். ஒரு வாரம் கழிச்சுதான். புதுக்கோட்டை அட்ரஸ் சொல்லு. எதுக்கு? குறும்பாக அவள் கேட்க, என்னுடைய வீட்டுல இருக்கிறவங்க மனச மாத்திட்டு உன்னை கூட்டிட்டு போக வர வேண்டாமா? புன்னகைத்தவள், என்னுடைய நம்பர் இருக்கே, அதுல கால் பண்ணுங்க, நானே வந்துடுறேன். இன்னைக்கு கூட கூப்பிட்டேனே, ஆனா ரிங்கே ஆகல. நீ நம்பரை மாத்திட்டியா? புது நம்பர் இருக்குன்னா சொல்லு. புது நம்பர் எல்லாம் இல்ல, அதே நம்பர் தான், இனிமே கிடைக்கும் என்றவள் செல்போனை எடுத்து ஏதோ செய்தாள். ஓஹோ, இப்படியெல்லாம் கூட பண்ண தெரியுமா உங்களுக்கு? ஓகே பாய் என்று கூறிவிட்டு காரை திருப்பினான். அவன் வீடு வந்து சேரும் போது அவனது வீட்டார் அனைவரும் ஹாலில் அமர்ந்து உறவினர்களோடு பேசிக் கொண்டிருந்தனர். அவர்களோடு வந்து அவனும் இணைந்து கொண்டான். என்னப்பா ஃப்ரெண்ட பார்த்தாச்சா? அப்பா கேட்க, ம் பாத்துட்டேன்பா.
இப்படி ஒரு ஃப்ரெண்டு சிவகாசியில இருக்கிறதா நீ இன்னைக்கு வரைக்கும் சொன்னதே இல்லையே. கூட படிச்சவன்பா, போன்ல பேசிப்போம் அவ்வளவுதான். எப்பவாவது சிவகாசி வந்தா நாங்க சந்திச்சுப்போம். அப்போதுதான் மிகவும் கம்பீரமாக அந்த வீட்டிற்குள் நுழைந்தான் ருத்ரன். அவனை கண்டதும் சக்தியின் அப்பாவின் முகம் மலர்ந்தது. ஹலோ மிஸ்டர் ருத்ரன் என்று அவர் அழைக்க அவரை கண்டதும் முகம் மலர்ந்த ருத்ரன் ஹலோ சார் என்றவாறே அவர் அருகில் இருந்த இருக்கையில் வந்து அமர்ந்தான். நீங்க என்ன இங்க? பையன் என்னுடைய சென்னை கம்பெனியில மேனேஜரா வேலை பாக்குறாரு. கல்யாணத்துக்கு கூப்பிட்டு இருந்தாரு. இப்பதான் பெங்களூர்ல இருந்து வந்து சேர்ந்தேன். அதுதான் வீட்லயே வந்து வாழ்த்திட்டு போலான்னு வந்துட்டேன். ஆமா நீங்க? என் மனைவியோட அக்கா பையன் தான் மாப்பிள்ள. ஓ அப்படியா? சக்தியின் அப்பா தன் குடும்பத்தாரை அறிமுகம் செய்து வைக்க ருத்ரனின் விழிகள் துணை இல்லாமல் அமர்ந்திருக்கும் சக்தியின் மீது நிலைத்தது. இவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா சார்? ருத்ரன் கேட்க சக்தி ஏதோ கூற வர ரத்னவேல் அவனை தடுத்தான். டேய் பேசாம இருடா, அவரு அப்பா ஃப்ரெண்டு, அப்பா பதில் சொல்லிடுவாரு. அப்பாவா? இப்ப என்ன சொல்ல போறாருன்னு பாரு. ரத்னவேல் சக்தி இருவரின் விழிகளும் அப்பாவின் மீது பதிந்தது. இல்ல, இவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. பாத்தியா, அப்பா இப்படிதான் சொல்லுவாருன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு இவர்கிட்ட சொல்லலான்னு நினைச்சேன். நீ தான் வேண்டான்னு சொல்லிட்ட. சரி விடு. அவர்களின் உரையாடலை இருவரும் கவனிக்க ஆரம்பித்தனர். பொண்ணு ஏதாவது பாத்துட்டு இருக்கீங்களா சார்? அப்படி சொல்லிட முடியாது. ஆனா இவன் கல்யாணத்துல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. அதனாலதான் மிஸ்டர் ருத்ரன் நீங்க உங்க மாமா பொண்ணை பத்தி சொல்லும் போது கூட நான் உங்களுக்கு பதிலே சொல்லல. அது பரவாயில்ல சார். உங்க மாமா பொண்ணுக்கு ஏதாவது வரன் அமைஞ்சிடுச்சா? இல்ல சார், அங்க கூட ஒரு சின்ன சிக்கல் இருக்கிற மாதிரியே இருக்கு. கல்யாண பேச்சு எடுத்தாலே நழுவிட்டே இருக்கா. மாமா பொண்ணுனா இவனே கட்டிக்க வேண்டியது தானே, ஏன் அடுத்தவன் தலையில கட்ட பாக்குறான்? சக்தி கோபமாக கேட்க, டேய் அவர் காதுல விழுந்துட போதுடா, விழுந்தா விழட்டும். ஆமா மிஸ்டர் ருத்ரன், உங்களுக்கு எப்ப கல்யாணம்? எனக்கு பொண்ணு ரெடியா இருக்காங்க சார். என்னுடைய மாமா பொண்ணு தான். நான் உங்ககிட்ட சொன்ன பொண்ணோட தங்கச்சி. முதல்ல உங்ககிட்ட சொன்ன அந்த பொண்ணை தான் எனக்கு கட்டி வைக்கிறதா வீட்டுல பேசிக்கிட்டாங்க. ஆனா தங்கச்சி என்ன சின்சியரா லவ் பண்றதா சொல்லி அவ விலகிட்டா. ஓ அப்படியா? அப்புறம் மிஸ்டர் ருத்ரன், உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் கேட்கணும்னு நினைப்பேன், ஆனா மறந்தே போயிடும். நீங்க ஒரு தடவை ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் அன்பை பத்தி என்கிட்ட விசாரிச்சீங்களே, அந்த விஷயம் என்னாச்சு? போட்டோ கூட அனுப்பி வைக்கிறதா சொன்னீங்க, ஆனா கடைசி வரைக்கும் போட்டோ அனுப்பவே இல்லை. நானும் உங்களை பாக்குறதுக்கு முன்னாடி எல்லாம் அவரை பார்த்தா கேட்கணும் அப்படின்னு நினைப்பேன், ஆனா பார்க்கும்போது நினைவே வராது. இப்ப கல்யாண வீட்டுல சந்திச்சுக்கிட்டதால அது ஞாபகம் வந்துருச்சு. அப்பாவின் வார்த்தைகளை கேட்டு சக்தி ரத்னா இருவரும் நடுங்கிதான் போயினர். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தும் கொண்டனர். ரத்னவேல் அவனது பெயரை மாற்றிதான் தன் அக்காவை காதலித்தான் என்பதை இசை சக்தியின் வீட்டில் கூறியிருக்கவில்லை. ரத்னவேலும் அதை பற்றி எதுவும் சொல்லி இருக்கவில்லை. ஆனால் இப்போது அவனது போலி பெயரையும் வேலையையும் ருத்ரனிடம் அப்பா சொன்னது ரத்னவேலுக்கு அதிர்ச்சி. சில நிமிடங்கள் அங்கு அமைதி நிலவியது. ருத்ரனால் பேச முடியவில்லை. அவன் தொண்டை குழி வற்றி போனது.
வேதனையின் உருளை ஒன்று அவன் தொண்டையிலிருந்து இறங்குவதை அனைவரும் கண்டனர். அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டா சார். என்ன சொல்றீங்க? ஆமா சார், அது கூட என்னுடைய மாமா பொண்ணுதான், பெரிய மாமா பொண்ணு. முதல்ல அவளைதான் எனக்கு கட்டி வைக்கிறதா இருந்தாங்க. எனக்கும் அவளை ரொம்ப பிடிச்சிருந்தது, அவளுக்கும் தான். ஆனா அவளுக்கு விளையாட்டு காட்டணும்னு அவளை பிடிக்காத மாதிரி நான் நடந்துகிட்டேன். அதை பார்த்து எனக்கு அவளை பிடிக்கலன்னு அவ தப்பா நினைச்சிட்டா. அந்த நேரத்துலதான் உங்க பட்டாசு கம்பெனியில வேலை பாக்குறதா போய் சொன்ன அன்புன்ற மெக்கானிக்கல் இன்ஜினியருடைய காதல் வலையில அவ சிக்கிக்கிட்டா. அவளுக்காக தான் நான் அந்த அன்பை பத்தி உங்ககிட்ட விசாரிச்சேன். நீங்க சொல்லும் போதுதான் அப்படி ஒருத்தர் உங்க கம்பெனியில வேலை பார்க்கலன்ற விஷயமே எங்களுக்கு தெரிய வந்தது. அப்புறம் ஏதேதோ நடந்து போச்சு சார். அண்ணா, இவங்க ரெண்டு பேரும் இசையோட அக்கா பூங்குழலிய பத்தி தானே பேசுறாங்க. எனக்கும் அப்படிதான்டா தோணுது. அப்படின்னா அண்ணா, உன்னுடைய காதலுக்கு உன்னோட காதல்னு தெரியாமலே அப்பா தான் ஆப்பு வச்சிருக்காரு. அவன் மனம் வேதனையில் துடிக்கவே செய்தது. ஆனாலும் அதை மிகவும் சிரமப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டவன், அதை விடு சக்தி, அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, இப்ப அதை பத்தி பேசி பிரயோஜனம் இல்ல. இப்ப இந்த ருத்ரன் இசைக்கு மாப்பிள்ள பாக்குற மாதிரி தெரியல. அட ஆமா, நான் அதை கவனிக்கலையே. அண்ணா இப்ப என்ன பண்றது? இரு இரு நான் பேசுறேன். அப்பா, அன்னைக்கு நீங்க ஒரு பொண்ணை பத்தி சொன்னது இவருடைய மாமா பொண்ணுதானா? ரத்னவேல் மெதுவாக தூண்டிலை போட்டான். ஆமா ரத்னா, ஆனா சக்தி தான். ருத்ரனை பத்தி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். எங்களுக்கு இடையில அஞ்சு வருஷம் நட்பு இருக்கு. அவருடைய ஃபேமிலியை சேர்ந்த ஒரு பொண்ணுன்னா கண்ணை மூடிட்டு ஓகே சொல்லலாம். அப்படின்னா அப்பா நீங்க கண்ணை மூடிட்டு ஓகே சொல்லிடுங்க. சக்தி கிட்ட நான் பேசுறேன். அப்பா வியப்போடு சக்தியையும் ரத்னவேலையும் மாறி மாறி பார்த்தார். சக்தி ரத்னவேலை முறைப்பது போல் பார்த்தான். அதை கவனியாதவன் போல், நீங்க பொண்ணு பார்க்க வர்றதா சொல்லுங்கப்பா, சக்தி பொண்ணு கிட்ட பேசட்டும், அவனுக்கு பிடிச்சிருந்தா மேற்படி என்ன செய்யணுமோ செய்யலாம். சக்தியை பார்த்த அப்பா, நீ என்ன சொல்ற சக்தி? நீங்க ஓகே சொல்லுங்க. பொண்ணை பார்த்து பொண்ணு கிட்ட பேசுனதுக்கு அப்புறமா எனக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நான் ஓகே சொல்றேன். அப்பாவின் முகம் மட்டுமல்ல, வீட்டார் அனைவரின் முகமும் மலர்ந்தது. ஆனால் இப்போது ருத்ரனின் மனதில் லேசான பயம். இசை மனதில் என்ன என்று தெரியவில்லை. அவளும் ஏதோ காதல் வலையில் சிக்கி இருப்பது போல அவனுக்கு தோன்றுகிறது. தேன்மொழியிடம் பேசியும் பலனில்லை. ஏதோ இருக்கிறது, ஆனால் தேன்மொழி அதை சொல்ல தயங்குகிறாள் என்று அவளது பேச்சிலிருந்தே அவனுக்கு புரிந்தது. எவ்வளவு துருவி துருவி கேட்டாலும் அவள் வாயை திறக்கப் போவதில்லை என்பதும் அவனுக்கு புரிந்துவிட்டது. இந்த மாப்பிள்ளைய பிடிக்காட்டி பிடிக்கலன்னு இவங்க போனதுக்கு அப்புறமா சொன்னா பரவாயில்ல, ஆனா முகத்துல அடிச்ச மாதிரி ஏதாவது பேசிட்டா என்ன பண்றது? அவர்களுக்கு என்ன பதில் கூறுவது என்று ருத்ரனின் மனம் யோசித்தது. பகுதி இருபத்தி இரண்டு நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி மூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.